அன்பிற்கினிய பக்த கோடிகளே, இன்று மே ஒன்று உழைப்பாளர்களுடைய உன்னதமான நாள். உங்கள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் நேற்று பதிவிட்டது போல் ஆன்மீகத்தை சரியாக புரிந்து கொண்டு அதன் வழியிலே நீங்கள் செல்ல வேண்டும். அதனால் எனக்கு தெரிந்த வரையிலே ஆன்மீக கோட்பாடுகள், ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை பற்றி உங்களிடத்திலே தினமும் பேச உள்ளேன். ஆதரவு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். மனிதன் மனிதனாக மாறிய பிறகு அவன் இயற்கையை வணங்கினான். இது எல்லாருக்கும் தெரியும். சூரியனை வணங்கினான், சந்திரனை வணங்கினான், மழையை வணங்கினான், காற்றை வணங்கினான், தீயை வணங்கினான், நீரை வணங்கினான், நதியை வணங்கினான். ஆக இப்படி இயற்கையோடு வாழ்ந்த மனிதன் அதெல்லாம் நாம் வெல்ல முடியாதது, நம்மை மீறிய சக்தி அது என்று நினைத்து அந்த இயற்கையை வணங்கினான். தொடர்ந்து இயற்கையை வணங்கி வந்த மனிதன் அந்த சூரியன் என்பது வழிபாடு முதலில் தோன்றிய வழிபாடு. இன்றும் சூரிய வழிபாடு இருக்கிறது. கோனார்க் என்ற இடத்திலே சூரியனுக்கென்று தனி கோயிலும் இருக்கிறது. தமிழகத்திலே சூரியனார் கோயில் என்று ஒரு வழிபாட்டு தலமும் இருக்கிறது. ஆகவே மனிதன் சூரியனை வணங்கினான். அப்படி சூரியனை வணங்கி வருகிற பொழுது அவன் தேவைக்காக அவன் வாழ்ந்த இடத்திலே உணவு பற்றாக்குறை ஏற்படுகின்ற பொழுது அடுத்த இடத்திற்கு கூட்டமாக இடம்பெயர்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மனிதர்கள் இவர்களை எதிர்த்தார்கள். அப்பொழுது இருவருக்கும் ஏற்பட்ட சண்டையிலே போர், யார் வெற்றி பெற்றார்களோ அவர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்து கொண்டு தோற்றவர்கள் அவர்களுக்கு அடிமையாக சேவகம் செய்ய வேண்டும். வென்றவர்கள் அரசனாக முடிசூட்டி கொண்டார்கள். இப்படித்தான் ஆண்டான் அடிமை சமூகம் உருவானது.
அந்த காலகட்டங்களிலே அந்த அடிமையாகப்பட்டவர்கள் வேட்டைக்கு செல்வார்கள், விளைநிலம் பண்ணுவார்கள், விவசாயம் செய்வார்கள், நீர் முகந்து வந்து கொடுப்பார்கள். இப்படி அரசனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் வெற்றி பெற்ற குடும்ப அந்த இயக்கத்திற்கு இவர்கள் அடிமையாக சேவகம் செய்து வந்தார்கள். பிறகு படிப்படியாக கற்காலம் போய் மனிதன் முன்னேறிய காலமாக மாறுகின்ற பொழுது அவன் வேட்டையாட ஆரம்பித்த பொழுது வில்லும் அம்பும் பயன்படுத்தினான். கற்காலம் போய் அதுக்கடுத்து வில்லும் அம்பும் பயன்படுத்தினான், நெருப்பை பயன்படுத்தினான். இப்படியாக அந்த நெருப்பை இறைவனாக வணங்கினான். இந்த போர் ஏற்கட ஏற்படுகின்ற பொழுது அதிலே அவர்கள் இருதரப்புமே இறந்திருப்பார்கள். அப்படி இறந்தவர்களை தெய்வமாக வழிபட்ட காலம் அது. அதுதான் குல தெய்வமாக பிற்காலத்திலே மற்றவர்களால் சிறு தெய்வங்களாக சித்தரிக்கப்பட்டவை. உண்மையிலேயே பெருந்தெய்வம் அவைகள்தான். குலம் காப்பதற்காக போரிட்டு உயிரிழந்தவர்களை இறைவனாக பார்த்தது குலதெய்வம். அதன் வாயிலாக சிறு தெய்வங்கள் ஆங்காங்கே தோன்ற ஆரம்பித்தது. நாகரீகம் வளர்ந்த ஆரம்பித்தது. மொழி கண்டுபிடிக்கப்பட்டது, பேச்சு கண்டுபிடிக்கப்பட்டது, அதன் உட்பொருள் உணரப்பட்டது. மொழிகள் ஒவ்வொரு இடங்களுக்கு தகுந்த மாதிரி பரவி கிடந்தது. உலகத்திலேயே முதலில் தோன்றிய மொழி தமிழ் மொழி என்று ஆராய்ச்சியாளர்கள், நான் சொல்லலை, அமெரிக்காவிலிருந்து உலக நாடுகள் அனைத்தும் சொல்லு சொல்லுகிறது தமிழ்தான் உலகத்தின் முதல் மொழி, அந்த மொழிதான் அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி என்றும் உறுதிபட கூறுகிறார்கள் ஆராய்ச்சி வல்லுநர்கள். அப்படி அந்த தமிழ் மொழியில் உருவாகின்ற பொழுதுதான் சிவலிங்க வழிபாடு உருவாகியது. இந்த சிவலிங்கம் என்பது என் அறிவுக்கு எட்டிய வரையிலே சொல்லுகிறேன், சித்தர்களும் அப்படித்தான் வணங்கியிருப்பார்கள் என்று நான் யூகிக்கின்றேன். காரணம், சூரியன் குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய கோள்கள் அனைத்தும் சூரியனை மையமாக வைத்து நீள்வட்ட பாதையிலே சுற்றுகிறது. நீங்கள் ஒரு பேப்பரிலே நடுவிலே சூரியனாக நினைத்து வரைந்து அதற்கு மஞ்சள் நிறம் கொடுங்கள். ஒரு கிரகம் நீள்வட்ட பாதையிலே சுற்றுவதாக அதை நீள்வட்ட பாதையாக வரையுங்கள். அதை சற்று நிமிர்த்தி வைத்து பார்த்தீர்களேயானால் லிங்கம் தெரியும், நடுவிலே நாம் வைக்கக்கூடிய அந்த சந்தன பொட்டாக தெரியும்.
இதுதான் சிவலிங்க வழிபாடாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் பிற்காலத்திலே சூரியனுக்கு அதிதேவை சிவன் என்று சொன்னார்கள். நவகிரகங்களே தந்தை கிரகம் என்று சொன்னார்கள். ஆகவே அந்த நீள்வட்ட பாதையில் வருகிற பொழுது, சூரியன் மையமாக இருக்கிற பொழுது, இன்று நாம் வழிபடக்கூடிய அந்த லிங்கத்திலே மையமாக நாம் வைக்கக்கூடிய சந்தன பொட்டானது சூரியனாகவும், நீள்வட்ட பாதை என்பது லிங்கமாகவும் நமக்கு புலப்படும். ஆகவே நண்பர்களே, இன்று இத்துடன் நிறைவு செய்கிறேன். நாளை மீண்டும் தொடரும். வாழ்த்துக்கள்.